பண்ணிக்கலாம்.
சொல்ல முடியாத காதலும் சொல்லிலடங்காத.
அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் பர்வீன். சண்டே ஈவினிங் வந்துட்டு நம்ம வெளியில் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கே தெரியாது. சயாங் சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. கையில் அமௌண்ட் இல்லை அப்படின்றனால ஏடிஎம்மில் பணம் எடுக்க வந்திருந்தோம். பணம் வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க, அதை சொல்லவே முடியாது. இந்த மாதிரி டெய்லி பணம் வந்தால் நல்லாயிருக்கும். இது ஒரு நப்பாசை தான், யாரும் ட்ரை பண்ணாதீங்க. அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் மட்டும்தான் வரும். ஸோ சொல்லி பார்த்தேன். இப்போ வந்துட்டு நம்ம கோரிப்பாளையம் வழியாக தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னு கேட்டுகிட்டே வந்தேன், அவங்க சொல்லவே இல்லை. கோரிப்பாளையம் வழியாக நம்ம போகிறோம் அப்படின்னாலே கீழவாசலுக்கு தான் போவோன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கீழவாசலுக்கு தான் போகிறோம். அப்போ தான் ஒன்று புரிஞ்சது, டுவெண்ட்டி எயிட் வந்து எனக்கு பர்த்டே. ஸோ அதுக்காக ட்ரெஸ்ஸு சஸ்பென்ஸாக எடுத்து கொடுக்க போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சி போனேன். நாளைக்கு கிறிஸ்மஸ் அப்படின்றனால செம்ம கூட்டமாக இருந்தது. இந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி அடித்து ஓடுதுங்க. கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா நின்று பேசுகிறதுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ நாச்சியார்கிட்டலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் செம்மையாக இருந்தது. கிறிஸ்துமஸ் பர்ச்சேசிங் வந்துட்டு செம்மையாக போயிட்டுருக்கு. சரி, இங்கே தான் நம்ம வந்துட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா இங்கேயும் வண்டியை நிப்பாட்டாமல் சயம் போயிட்டே இருக்காங்க. எங்கெங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நேரம் பேசாமல் இரே அப்படின்ட்டாங்க. நமக்கு தான் பேசாமலே இருக்க முடியாதே, கேட்டுகிட்டே வந்தேன். பார்த்தீங்கன்னா கடை பஜாருக்குள்ளே வண்டியை விட்டுட்டாங்க. இன்றைக்கி சண்டே அப்படின்றனால எல்லா கடையுமே பூட்டி இருந்தது. என்னோடய ஃபேவரேட் ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் தான். அதுக்கிட்ட போகுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி, நம்ம வந்துட்டு நகைக்கடைக்குள்ளே தான் போக போகிறோம் அப்படின்ட்டு. ஃபோர் இயர்ஸாகவே நான் வந்துட்டு இங்கே தான் வந்து நகை வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா குவாலிட்டி வைஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரெண்டாவது செய்கூலி சேதாரம் மற்ற கடையை விட இங்கே வந்துட்டு ஓகேவாக இருந்தது. அதே மாதிரி மற்ற கடைகளில் செம்பு அதிகமாக இருக்கும், இங்கே வந்துட்டு அந்த பிரச்சனை இல்லை. உள்ளே போனதுமே ரிங் தான் பார்த்துட்டு இருந்தோம். ரிங் கேட்டதுமே அவங்க எங்களை பார்த்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, டைமண்ட்லேயே காமிச்சாங்க. மூக்குத்தி ரிங்ஸ் எல்லாமே வந்துட்டு டைமண்டில் காமிச்சாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், எங்களுக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை, நீங்கள் கேடிஎம்லேயே காமிங்க, நாங்கள் அதில் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வசதி இல்லை அப்படின்னு சொன்னதுமே நீங்கள் அதுக்குமே வந்து கமெண்டில் கேட்பீங்க. கண்டிப்பாக நான் அதுக்கான விளக்கம் வந்துட்டு லாஸ்ட்டு சொல்கிறேன். டைமண்ட் ரிங் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு ரிங் வாங்கணுன்ற ஒரு ஐடியாவில் இருந்தோம். ரெண்டு ரிங் சேர்த்து ஒரு ரிங்கே பதினாறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்துட்டு டைமண்ட் இருந்தது. டைமண்ட் ரிங்கே எடு அப்படின்னு சொல்லிட்டு சாங் வந்துட்டு ரொம்பவே இது பண்ணாங்க. நான் வேண்டாம், நான் வந்து நார்மல் மோதிரமே வந்துட்டு ரெண்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேடிஎம்மில் வந்து ரெண்டு மோதிரம் எடுத்திருந்தோம். வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பது ஒன்று இருந்தது. இன்னொரு மோதிரம் வந்துட்டு ஒரு கிராம் சம்திங் அவ்வளோதான் இருந்தது. ரெண்டு மோதிரம் வந்துட்டு நான் எடுத்திருந்தேன். எனக்கு ஆனால் டைமண்ட் மோதிரம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. டிசைன் வந்துட்டு அதில் நிறையா இருந்தது. அதனால் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்ஷால்லா இன்னொரு டைம் நான் வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் வந்து கலர் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டு மோதிரம் தான் நான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இவங்கக்கிட்ட நிறையா ஸ்கீம் போயிட்டுருக்கு. அந்த ஸ்கீம் வந்து சொல்கிறாங்க, கேளுங்க.
ஸ்கீம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் மந்த்லி மந்த்லி பே பண்ணுற அன்றைக்கி என்ன மார்க்கெட் ப்ரைஸோ அந்த மார்க்கெட் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வெயிட்டாகவே ஆட் ஆயிரும். அந்த வெயிட் நீங்கள் லெவன் மந்த் பே பண்ணுறீங்க அப்படின்னா லெவன் மந்த் பே பண்ணி டுவெல்த் மந்த் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஆட் ஆயிருக்க வெயிட்டுக்கு நீங்கள் எந்த செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் ஜீரோ பர்சன்ட் செய்கூலி ஜீரோ பர்சன்ட் சேதாரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் த்ரீ பர்சன்ட் வந்து உங்களுக்கு.
ஆயிரம் ரூபாயிலிருந்தே வந்துட்டு ஸ்கீம் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இருபதாயிரம் வரைக்குமே நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறீங்களோ அந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்திக்கங்க. நானுமே இது வரைக்கும் இந்த மாதிரி சேமிப்பெல்லாம் பண்ணது கிடையாது. நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், பட் எதுவுமே நான் பண்ணலை. இந்த டைமாவது நம்ம வந்துட்டு சேமிப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுவோம், அதை ஸ்டார்டிங்லேயே பண்ணுவோம் அப்படின்றனால நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நான் வந்துட்டு இந்த ஸ்கீம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நீங்களுமே பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸில் தான் பண்ணணுன்றது இல்லை, உங்கள் ஏரியாவில் எந்த கடையில் இந்த ஸ்கீம் இருக்கோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்பவே நல்ல விஷயம். உங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் மொத்தமாக சேர்ந்து நிற்கும் போது அது வந்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்பவே கை கொடுக்கும் நம்ம கஷ்டப்படுற காலங்களில். ஸோ அதனால் சேமிப்பு வந்துட்டு ரொம்பவே முக்கியம். அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன். ரிங் தான் சயாங் எடுக்க சொன்னாங்களான்னு சொல்லி கேட்பீங்க. ரிங் தான் எடுக்கணும்னு சொல்லலை, நான் தான் ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து எல்லா மோதிரமுமே பழைய மாடலில் இருக்குது. நான் வந்துட்டு ஒரு நாலு மோதிரம் வச்சுருக்கேன், நாலுமே பழைய மாடலாக இருக்குது. டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி ஒரு கிராமில் மோதிரம் வாங்கி நான் ஒரு ரெண்டு மோதிரம் போடணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதை ஞாபகம் வச்சு தான் சாங் வந்துட்டு ரிங் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு ரெண்டு ரிங்குமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நகை வாங்கி தான் ட்ரெஸ் வாங்கி தான் சந்தோஷப்படணும்னு இல்லை. இந்த இடத்துல அவங்க ஒரு நூறுரூபாய்க்கு எனக்கு பொருள் வாங்கி கொடுத்தாலும் நான் ஹாப்பியாக தான் இருந்திருப்பேன். ஏன்னா நாங்கள் வந்துட்டு பிறந்த நாள் இதெல்லாம் வந்துட்டு கொண்டாடின பழக்கமே கிடையாது. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கொண்டாடினதே கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சாங் அவங்களால முடிஞ்சதை எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் போன வருஷம் வந்துட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, நான் இதுக்கப்புறம் எல்லா பிறந்த நாளுக்கும் ஒரு அரை கிராம்லையாவது நான் வந்துட்டு உனக்கு நகை எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போன வருஷம் நான் வந்துட்டு ஒரு ஆறு கிராமில் பிரேஸ்லைட் வந்து இங்கே தான் வாங்கியிருந்தேன். அது சரி ஓகே இந்த டைம் நம்மளால் வாங்க முடியலை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அது ஒரு பெரிய விஷயமாகவும் நான் நினைக்கல. நீங்கள் உடனே கேட்பீங்க, ஏன் உங்களால் டைமண்ட் ரிங் வாங்க முடியாதான்னு. கண்டிப்பாக வாங்க முடியும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னால் வாங்க முடியல. பதினாறாயிரத்தி ஐநூறுரூபான்றது இன்றைக்கி நிலைமைக்கு எனக்கு வந்துட்டு அதிகமான அமௌண்ட்டு தான். நான் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கேன், அதை சக்ஸஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா எப்படி நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அந்த விஷயத்தை நான் சொல்லிடுவேன். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க ஏன் வந்துட்டு இவங்க வந்து ரிங் வந்து டைமண்டில் வாங்காமல் ஸ்கிப் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதுக்காக முன்னாடியே வந்து கேட்டுறாதீங்க, ஏன் வாங்கலை, நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா என்ன மாதிரி கஷ்டம் அப்படிலாம் கேட்டுறாதீங்க. எந்த கஷ்டமே இல்லை. கஷ்டம்னே சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை கஷ்டம்னு நான் சொல்லலை. ஃபினான்சியலாக கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா கஷ்டம்னா வேறு மாதிரி ஆகிடும், நீங்கள் அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஃபினான்சியலாக நான் ஒரு விஷயம் பண்ணிவிட்டு அதில் அமௌண்ட் போட்டிருக்கிறனால என்னால் இதை இப்போதைக்கு பண்ண முடியாது, அவ்வளோதான். அதே மாதிரி நான் வந்துட்டு இந்த வீடியோலாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு காமிங்க, அதே மாதிரி நம்ம கடையில் இருக்கிற ஸ்கீமையும் வந்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த சப்போர்ட் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் எங்கே போகிறேன், எங்கெல்லாம் வந்துட்டு ப்ராடக்ட் வாங்குகிறேன், என்ன மாதிரியெல்லாம் வந்துட்டு நான் கலெக்ஷன்ஸ் எடுக்கிறேன் அப்படின்றத நான் காமிக்கணும்னு நினச்சேன். அப்படி தான் நான் வந்து உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் கோல்டு ரொம்பவே பிடிக்கணும் உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இவங்கக்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்ச கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி தான். வெள்ளியில் வந்து பிரேஸ்லெட் ரிங்கெல்லாம் வந்துட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு ரிங் பைத்தியம். இன்னும் சொல்லப்போனால் தங்கத்தில் போடுறதை விட வெள்ளியில் போடுறது ரொம்பவே விரும்புவேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். குந்தவை செட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி காலேஜ் பசங்களுக்கெலாம் வந்துட்டு லைட் வெயிட்டாக பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்குமே வந்துட்டு நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. பேங்கிள்ஸ் எல்லாம் செம்மையாக இருந்தது, அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி வெள்ளியில் கொலுசு, அப்புறம் வந்துட்டு வெள்ளி சம்மந்தமான எல்லாமே வந்துட்டு நெத்திச்சூட்டியிலேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. நீங்கள் கேட்குற மாடல்ஸ்லேயுமே அவங்க வந்துட்டு ஒன் வீக்கில் பண்ணி கொடுத்துருவாங்க. குவாலிட்டிக்கு வந்து செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா நான் வந்துட்டு நிறைய டைம் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இவங்க கிட் இவங்களோட நகையை வந்துட்டு வெளியில் நான் விற்றுருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே ஒரிஜினல் நகையாகவே இருந்திருக்கு. இந்த மாதிரி பிரேஸ்லைட் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வெளியில் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் வந்து செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்தது. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். நான் போன டைம் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்றனால பாவம் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்ட்டு வேக வேகமாக தான் வீடியோ எடுத்திருந்தேன். இருந்தாலுமே நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே எடுத்திருக்கேன். அதே மாதிரி வெள்ளியில் காப்பு வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு ரெ ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. ரெகுலராகவே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது தாராளமாக நீங்கள் வந்துட்டு இந்த காப்பு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரிங்கில் வந்துட்டு மாடல்ஸ்லாம் வந்துட்டு சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. லக்கி ட்ராவும் வச்சுருக்காங்க. மறக்காமல் நீங்கள் போனீங்கன்னா கேட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறையா ஸ்கீம் வந்துட்டு போயிட்டுருக்கு. அவங்கக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பண்ணுங்கள். ஆயிரம் ரூபாவாவது வந்து சேமிப்பு வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். அது வந்துட்டு உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயம் கை கொடுக்கும். சேமிப்பு பழக்கம் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கணும், அதுதான் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த தருணம் வந்துட்டு நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். தங்கம் வாங்கினதுனால தான் அப்படின்றது இல்லை, சயாங் வந்துட்டு மறக்காமல் எனக்கு பண்ண இந்த விஷயம் வந்துட்டு என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் எதை வந்துட்டு ரொம்பவே நீங்கள் வந்து மறக்க முடியாமல் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய ரிங்கும் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்துட்டு தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.